செம்மையா இருக்கு. ஸ்டாலின் சுட்ட தேர்தல் வடைய பார்க்கலாம். செய்யவே முடியாதுன்னு தெரிஞ்சும் மக்கள் தலையில மிளகா அரைக்க 73 பக்கத்துல 505 வாக்குறுதிகளோட திமுக தயாரிச்ச தேர்தல் அறிக்கையை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். முதல்ல நீட் தேர்வு ரத்து, கல்வி கடன் ரத்து, பழைய ஓய்வூதிய திட்டம், 100 நாள் வேலை 150 நாள், சிலிண்டருக்கு மானியம் 100, 3.5 லட்சம் அரசு வேலை, கச்சத்தீவு மீட்பு, 100 நாள் சட்டமன்றம், 10 ஆண்டு வேலைக்கு பணி நிரந்தரம். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சு தமிழ்நாட்டு மக்களோட மைண்ட வடசட்டியாக்கி அதுல சொன்னதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம்னு பொய்யா சொல்லி திரியும் விடியா மாடல் ஸ்டாலினோட டைலாக்க ஊத்தி விடியா திமுகவோட தேர்தல் அறிக்கையை போட்டு நல்லா பதமா வறுத்தெடுத்து வாழை இலையில போட்டா ஸ்டாலின் சுட்ட தேர்தல் வாக்குறுதி வடை ரெடி.
இந்த ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு ஆட்சி?
ஆரி துப்புணுங்க இந்த ஆட்சியை. மட்டமான ஆட்சி. புறம்போக்குங்களா, விடியாத ஆட்சி, மயிர் மட்ட ஆட்சியானுங்களா, புறம்போக்கு நாய்ங்களா.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா உங்களை பார்த்ததுல.